ஓஷோவை படித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு நாற்பது ஐம்பது பக்கங்கள் கடக்க ஓஷோ இப்படி சொல்கிறான். போலீஸ்காரருக்கு இந்த வாசகன் ரொம்ப பிடிக்கும். இதை சொல்லி தானே அவங்க மாள்றாங்க, ஆனா புரிய மாட்டேங்குதே சார். நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை. என்ன? நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை. சூழ்ச்சி செய்ய நுண்ணறிவு தேவையில்லை. முட்டாள்களே சூழ்ச்சி செய்கிறார்கள், புத்திசாலித்தனமே போதுமானது. முட்டாள்கள் தான் சூழ்ச்சி செய்கிறார்கள், புத்திசாலிகள் ஒருபோதும் சூழ்ச்சி செய்வதே இல்லை. ஏனென்றால் நுண்ணறிவாளர்களுக்கு சூழ்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று பேசுகிறான் ஓஷோ. வீட்டுல போய் மெதுவா யோசிச்சு பாருங்க. சொல் நமக்கு பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய வாழ்க்கையை தந்து விடுகிறது. ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா? சொல் புரிகின்ற பொழுதுதான் அதற்கான கிளைகள் பரவ ஆரம்பிக்கின்றன. அது புரியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டம்மா நிற்கும்.